சிவாய நம. அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். ஆக்கையின் நிலையாமையையும் வினைக்கீடாக உயிர்கள் பிறந்து இறந்து துன்ப சாகரத்தில் கிடந்து வாடுதலையும் நன்கு உணர்ந்த தாயுமானவர் தன் ஞானாசிரியரான மௌன தேசிகர் அளித்த மோன சாதனையின் பெருமையையும் அவர் ஞானோபதேசமாக அளித்தருளிய ஒரு சொல்லின் மகிமையையும் உணர்ந்து மேலான மோன சாதனையில் அவ்வொரு சொல் மந்திரத்தை இடைவிடாது ஓதி நிட்டை கூடி நின்று பரமனின் பேரருட் பெருங்கருணையால் பேரின்பத்தில் திளைத்து நின்றார். நினைவொன்றும் எனத் துவங்கும் இப்பாடல் தொகுப்பில் தாயுமானவர் அருளிச் செய்த அருட்பாடல்கள் அம்மோன சாதனையின் பெருமையையும் அவ்வொரு சொல்லின் மகிமையையும் மோன சாதனையில் நிட்டை கூடி பரமனை தியானித்து வழிபடும் முறைமையையும் எடுத்துரைப்பதாக அமைந்துள்ளது.
நினைவொன்றும் நினையாமல் நிற்கினகம் என்பார் நிற்குமிடமே அருளாம் நிஷ்டையருள் ஒட்டும் தனையென்று மறந்திருப்ப அருள் வடிவானதுமே தட்டி எழுந்திருக்கும் இன்பம் தன்மயமே அதுவாகம். பிணையொன்றும் இல்லை அந்த இன்பமெனும் நிலையம் பெற்றாரே பிறவாமை பெற்றார் மற்றும் தான். மனையென்றும் மகவென்றும் சுற்றமென்றும் அசுத்த வாதனையாம் ஆசை ஒளி மண்ணொரு சோர்கொண்டே. ஒரு மொழியே பல மொழிக்கும் இடம் கொடுக்கும் அந்த ஒரு மொழியே மலம் ஒழிக்கும் ஒழிக்கும் என மொழிந்த குருமொழியே மலை இலக்கு மற்ற மொழியெல்லாம் கோடின்றி வட்டாடல் கொள்வதொக்கும் கண்டார். கருமொழி எங்குனக்கில்லை மொழிக்கு மொழி ருசிக்க கரும்பனைய சொற்கொடுனை காட்டவும் கண்டனை மேல். தருமொழி எங்குனக்கில்லை உன்னை விட்டு நீங்கா தற்பரமாய் ஆனந்த பொற்பொதுவாய் நில்லே.
நில்லாத ஆக்கை நிலை அன்றனவே கண்டாய் நேய அருள்மே அன்றோ நிலையமதாய் நிற்க. கல்லாதே ஏன் படித்தாய் கற்றதெல்லாம் மூடம் கற்றதெல்லாம் மூடம் என்று கண்டனையும் அன்று. சொல்லாலே பயனில்லை சொல் முடிவை தானே தொடர்ந்து பிடி மற்கடம் போல் தொட்டது பற்றானில். எல்லாரும் அறிந்திடவே வாய்ப்பறை கொண்டடி நீ ராப்பகல் இல்லாயிடமே எமக்கிடம் என்றறிந்தே. இடம் பொருள் ஏவலை குறித்தே மடம் புகும் நாயனவே எங்கே நீ அகப்பட்டாய் இங்கே நீ வாடா. மடம் பெருப்பானில் அஞ்சாதே நிர்ராசை மண்ணிடமே இடம் அந்த மாநிலத்தே பொருளும் திடம் பெறவே நிற்கின் எல்லா உலகமும் வந்து ஏவல் செய்யும் இந்த நிலை நின்றோர் ஜனகன் முதல் முனிவர். கடம் பெருமாமத யானை என்னவும் நீ பாச கட்டான நெகிழ பந்த கட்டவிழப்பாரே. பாராதி அண்டமெல்லாம் படற்கானல் ஜலம் போல் பார்த்தனையே முடிவில் நின்று பார் எதுதான் நின்றது. ஆறாலும் அறியாத சத்தன்றோ அதுவாய் அங்கிருணி எங்கிருந்தும் அது ஆவை கண்டாய். பூராயமாகவும் நே மற்றொன்றை விரித்து புலம்பாதே சஞ்சலமாம் புத்தியை நாட்டாதே. ஓராதே ஒன்றையும் நீ முன்னிலை வையாதே உள்ளபடி முடியும் எல்லாம் உள்ளபடி காணே.
உள்ளபடி என்ன உனி மற்றொன்றை தொடர்ந்து உளம் கருத வேண்டா நிஷ்களங்க மதியாய். கள்ள மன துறவை விட்டு எல்லாம் துறந்த துறவோ கற்பித்த மொழிப்படி கங்குள் பகலற்ற வெள்ள வெளி கடல் மூழ்கி இன்பமய பொருளாய் விரவி எடுத்தெடுத்தெடுத்து வில்லவும் வாயின்றி கொள்ளை கொண்ட கண்ணீரும் கம்பலையுமாகி கும்பிட்டு ஜகம் பொய்யன தம்பட்டம் அடியே கும்பிட்டு ஜகம் பொய்யன தம்பட்டம் அடியே. அடிமுடியும் நடுவுமற்ற பரவெளி மேற்கொண்டார் அத்வைத ஆனந்த சித்தம் உண்டாம் நமது. குடி முழுதும் பிழைக்கும் ஒரு குறையும் இல்லை எடுத்த கோலமெல்லாம் நன்றாகும் குறை நிறைவு அறவே. விடியும் உதயம் போல அருள் உதயம் பெற்ற வித்தகரோடும் கூடி விளையாடலாகும். படி முழுதும் விண் முழுதும் தந்தாலும் கலியா பாலருடன் உன்மத்தர் பிசாசர் குணம் வருமே. வரும் போம் என்பனவும் என்று என்றும் ஒரு படித்தாய் வானாதி தத்துவத்தை வளைத்தறிந்து வெளியாம். இரும்போ கல்லோ மரமோ எனும் நெஞ்சை கணல் மே எட்டமெழுகாய் உருக்கும் இன்ப வெள்ளமாகி கரும்போ கண்டோ சீனி சருக்கரையோ தேனோ தனி அமிர்தோ என ருசிக்கும் கருத்த விழுந்தோர் உணர்வார். அரும்போ நன்மணம் காட்டும் காமரசம் கண்ணே அறிவளோ அபக்கவர்க்கு அண்ணலம் தமிழங்கும். தானேயும் இவ்வுலகம் ஒரு முதலும் ஆகா தன்மையினால் படைத்தளிக்கும் தலைமை அதுவான கோணாக ஒரு முதல் இங்குண்டனவும் யூகம் கூட்டியதும் ஜகமுடிவில் குலவருமை ஞான வானாக அம்முதலை நிற்கும் நிலை நம்மால் மதிப்பரிதும் என மோனம் வைத்ததும் உன் மனமே. ஆனாலும் மனம் சடம் என்றழுங்காதே உண்மை அறிவித்த இடம் குருவாம் அருள் இலது ஒன்று இல்லையே.